ஆனைமலை பார்த்துக்கோங்க ஃபுல்லாக. இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியும். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. யானை படுத்துருக்க மாதிரி தெரியுதா? இது ஒரு பெருமாள் கோயில், யானைமலை ஒத்தக்கடை நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு எதுக்காப்புல. செம்மையாக இருக்குது. நல்லா உட்காந்து கதை அடிக்கிறதுக்கு ஏற்ற இடம். நல்லா சினிமா ஷூட்டிங்லாம் பண்ணலாம் போல். ஏற்கனவே பண்ணியிருப்பாங்க, யாருக்கு தெரியும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு. தெரியுதா எல்லாம் நல்லா தெரியுதா? யானைமலை ஒத்தக்கடை. இதுதான் யானையோட தும்பிக்கைன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே படுத்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் அப்படின்ட்டு. அதனால தான் இதுக்கு பேர் யானைமலை. மதுரைக்குள்ளே போனோம்னா இந்த மலையை பார்க்கலாம். இன்றைய நாள் இனிதாகட்டும். வாழ்க வளமுடன்.